வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து கொஞ்சம் ஊக்கம் கொடுங்க. இப்போ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு அண்மை செய்தி தான். பிரியங்கா காந்தியை பற்றிய பாலியல் ரீதியான ஒரு விமர்சனத்தை இன்றைக்கி பிஜேபியில் இருக்கக்கூடிய டெல்லி எம்எல்ஏவாக நிற்கக்கூடிய, கல்காஜி தொகுதியில் எம்எல்ஏவாக நிற்கக்கூடிய ரமேஷ் பிதுரி சொல்லியிருக்காரு. இது இப்போ இந்திய அளவில் பெரிய அளவுக்கு பரபரப்பாக பேசப்படுது. பிரியங்கா காந்தி அப்படின்னோடனே ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் எதுக்குது, ஒட்டுமொத்தமாக எல்லா கட்சியும் எதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் ஹேமா மாலினி எப்படி உள்ளே கொண்டு வராங்க, லாலு பிரசாத் யாதவ் பேசியது என்ன, ரமேஷ் பிதுரி அந்த அதை உறுதிப்படுத்துகிறார். ஆமாம், பிரியங்கா காந்தியை பற்றி நான் அப்படித்தான் பேசினேன் அப்படின்னு உறுதிப்படுத்துகிறாரு. ஏற்கனவே சோனியா காந்தியை பற்றி இவர்கள் எவ்வளவு இழிவாக பேசினார்கள் அப்படிங்கிறது நாடறியும். பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறோம் மரியாதை கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், காங்கிரஸில் ஒரு முகம், காங்கிரஸின் முகம் தாண்டி உலகளவில் பிரபலமான முகம், காங்கிரஸில் பிரியங்கா காந்தியை தவிர்த்து நீங்கள் பார்க்க முடியாது நாடாளுமன்றத்தில் அவருடைய பேச்சு. அப்படிப்பட்ட பிரியங்கா காந்தி மேலேயே இவங்க ஒரு அஸ்திரத்தை இவ்வளவு கேவலமான விமர்சனத்தை வைக்கிறாங்கன்னா இவங்களை பற்றி நம்ம என்ன நினைக்கிறது? ஒரு பக்கம் அம்பேத்கரை பற்றி ஐயா amitsha இவ்வளோ மோசமாக பேசிட்டு இல்லை இல்லை ஏ ஒன் தொழில் ஏஐ தொழில்நுட்பம் மூலமாக அதை மாற்றிட்டாங்கன்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இவர்கள் காங்கிரஸில் வந்து rahulgandhi தள்ளியே உடலை சும்மா நின்றுட்டு இருந்தார், தள்ளி விட்டாருன்னு அங்கே ஒருத்தர் போய் சாரங்கி போய் அட்மிட் ஆகிட்டார், ஐசியூவில் அட்மிட் ஆகிறாரு. ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு அட்டம்ப்ட் மர்டர் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்கா காந்தியை பற்றி ரமேஷ் பிதூரி பேசியது பிஜேபியினுடைய எண்ணம் தான். அவங்க தான் இந்த மாதிரிலாம் கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசுவாங்க. பெண்களுக்கு சம்பந்தமாக பேசுகிறோம் பேசுகிறோம்னு சொல்லிட்டு அவர்கள் பெண்களை இந்த அளவுக்கு தான் வர்ணிப்பார்கள். அவருடைய மோசமான இதே இதுதான். இதற்கு வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் பதிலடி கொடுப்போம், தம் மக்கள் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்ட்டாங்க. அதாவது கல்காஜி தொகுதி டெல்லியில் இருக்கக்கூடிய முக்கியமான தொகுதி. ஏன்னா அங்கே தான் வந்து ஆதிஷி நிற்கிறாங்க. ஆதிஷி வந்து டெல்லியோட சிஎம். அவர்களை எதிர்த்து அல்கலம்பா நிற்கிறாங்க. காலையிலே நம்ம சொல்லியிருந்தோம். பிஜேபி சார்பாக ரமேஷ் பிதூரியை போட்டிருக்காங்க. இந்த ரமேஷ் பிதூரி யாருன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருடம் அவர் நாடாளுமன்றத்துக்கு நிற்கும் போது ஷேக் அலி அவரை பற்றி வகுப்புவாத பிரச்சனையை கிளப்பினார். அவர் ஒரு இஸ்லாமியர் பற்றி ரொம்ப கேவலமான கருத்துக்களை சொன்னார். பிஜேபினால் அப்படி தானே பேசுவாங்க, பேசினார். பெரிய சர்ச்சையாச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு அவர் என்ன பேசுகிறாருன்னா, அதாவது கல்காஜி தொகுதியில் நான் வந்து எம்எல்ஏ ஆனேன்னா அங்கே இருக்கக்கூடிய சாலைகளை பிரியங்கா காந்தி கன்னங்கள் போல பளபளப்பாக்குவேன் அப்படிங்கிறார். சொல்லிட்டு என்ன சொல்கிறாரு, ஆமாங்க நான் அப்படி தாங்க சொன்னேன், நான் சொன்னது என்ன தவறு இல்லைங்க, இது பர்சனலாக யார் வீட்டை பற்றியும் பெண்களை பற்றி முதவா எந்த கட்சியாக இருக்கட்டும் இந்த மாதிரி பேசலாமான்னு கேட்டதுக்கு, இல்லை இல்லை லாலு பிரசாத் யாதவ் வந்து ஹேமா மாலினி கன்னங்கள் போல் நான் மாற்றுவேன் அப்படின்னு சொன்னாரா இல்லையா பீகாரை, அப்போ மட்டும் எல்லாரும் எங்கே போனீங்கன்னாங்க. அப்பையும் எல்லாரும் கண்டனம் தெரிவித்தாங்க. அப்போ ஹேமா மாலினி அவர்களை விட நம்ம வந்து இது priyankagandhi அவ்வளோ பெரிய பங்களிப்பை செலுத்தினாராங்கிறாங்க. இதில் பங்களிப்பே பிரச்சனை இல்லையே, அவரதும் தப்பு இவங்களும் தப்பு தானே, எப்படி நியாயப்படுத்துகிறாங்கன்னே நமக்கு ஒன்றும் புரியலையே. இப்போ ஹேமா மாலினி இதில் எதுக்கு உள்ள உள்ளே கொண்டு வராரு? இது எப்பயோ முடிஞ்ச விஷயம், முடிஞ்ச விஷயத்தை ஏன் இப்போ கொண்டு வராரு? அதாவது என்னென்னா, priyankagandhi அரசியலுக்கு வந்துட்டாங்க, அவங்கள வந்து டேமேஜ் பண்ணணும். என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம்? பெரிய அளவுக்கு சொத்து சேர்த்துட்டாங்க. இவங்க கேரக்டரை கேரக்டர் சம்மந்தமாக பேசுகிறது பிஜேபியோட இயல்பு. என்ன கேரக்டர் சம்மந்தமாக என்ன பேசிடுவீங்க? ஒன்றும் பேச முடியல. ஏன்னா அவங்க வந்து அவங்க கணவரோடு இருக்காங்க, கணவருக்கு அவருக்கும் பிரச்சனை இல்லை. கணவர் இல்லாமல் இருந்திருந்தால் என்ன வேணால் பேசுவாங்க அவங்க. வதேரா அவர்கள் நிறையா சொத்து சேர்த்துட்டாரு, ஹரியானாவில் பெரிய சொத்து சேர்த்துருக்காருன்னு இதே பிஜேபி சொல்கிறாங்க. நம்ம கேட்குறோம், டபுள் இன்ஜின் சர்க்கார் தான் நீங்கள் வச்சுருக்கீங்க, சென்ட்ரல்லையும் நீங்கள் தான், ஸ்டேட்லேயும் நீங்கள் தான், ஹரியானா உங்கள் கண்ட்ரோலில் இருக்குது. அவர் தான் சொல்லிட்டார் வதேரா, ஐயா ஹரியானாவில் எனக்கு ஒரு சுண்டு நிலம் கூட இல்லை, எனக்கோ என் கம்பெனிக்கோ இல்லை, நீங்கள் வேணால் பார்த்து ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், இருந்தால் நான் ரெஜிஸ்டர் பண்ணுறேன்னு சொல்லிட்டார். பத்து வருஷமாக ஆட்சியிலேருந்து ஏதாவது பண்ணீங்க? இருக்கிறது இருக்கிறது எவ்வளோ நாள் இதே சொல்லிகிட்டு இருப்பீங்க? டபுள் இன்ஜின் சர்க்கார் எவ்வளோ தானா? சரி, அது ஒன்று. வதேரா அவர்கள் இது பத்து வருஷமாச்சு நீங்கள் வந்து, வதேரா அவர்கள் இதுக்கு முன்னாடி இன்கம் டேக்ஸோ ஏதோ ஒன்று தப்பாக பண்ணியிருந்தால் இந்நேரம் இடி அவர் வீட்டுக்கு வந்திருக்காதா? priyankagandhi முறைகேடாக சம்பாதிச்சிருந்தா priyankagandhi வீட்டுக்கு இடியோ சிபிஐ வந்திருக்காதா? rahulgandhi சம்பாதிச்சிருந்தா வராதா? நம்ம சோனியா காந்தி சம்பாதிச்சிருந்தா வராதா? ஜான் சோரோஸ் வந்து சோனியா காந்திக்கு பணம் கொடுத்தார் பணம் கொடுத்தார் பணம் கொடுத்தா உங்களுக்கு தெரியாமல் எப்படி வா கொடுத்துருக்க முடியும்? நீங்கள் தான் வந்து என்னது டிஜிட்டல் இந்தியா வச்சுருக்கீங்களே, கேட்பாங்களா இல்லையா? இது எப்படி அப்படின்னா என்னென்னா, வேணுக்குன்னே ஒருவரை கேரக்டர் அசால்ட் பண்ணுறது பிஜேபியுடைய நோக்கம். பெண்களையும் நாங்கள் மதிக்கிறோம், பாரத் மாதா கி ஜெய், பாரத் மாதா கி ஜெயம்பாங்க. எந்த காலத்திலும் இவர்களை பெண்களை மதித்ததே இல்லை. பல சான்றுகள் சொல்ல முடியும். உயர் ஜாதி பெண்களையே அவங்க மதித்ததில்லை. வர்ணாசிரமம் என்ன சொல்கிறது? பெண்களை எந்த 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 அளவுக்கு வச்சுருக்காங்க, இதெல்லாம் தெரியாதா? அதனால் பேசுறதுன்னா ரொம்ப அசிங்கமான பக்கங்கள் இருக்குங்க இவங்களுக்கெல்லாம், ரொம்ப அசிங்கமான பக்கங்கள். ராஜாவுக்கு முதல் குழந்தை யார் மூலியமாக பிறக்கணும்னு ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவங்களுடைய வண்டவாளம்லாம் ரொம்ப மோட்ட மோசமான வண்டவாளமாக இருக்கும். இவருடைய வரலாறே வரலாறே வேஸ்ட். அதனால தான் வரலாறை மாற்றி அமைக்கணுங்கிறாரு amitsha. வரலாறை தோண்டோம்னா ஆர்எஸ்எஸ்காரங்கெல்லாம் பற்றி பேசணும்னா ஐயோ ரொம்ப மட்டமாக இருக்கும். இங்கே தமிழ்நாட்டில் கல்யாணம் பண்ணாமல் ஒருத்தர் இருந்தார், இப்போ அவர் வெளி ஸ்டேட்டில் இருக்கார். கல்யாணம் பண்ணாமல் இருந்து அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு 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 வேலைக்கு வந்த பெண்ணை கையை பிடிச்சி இழுத்து அது குமுகத்தில் ரிப்போர்ட் ஆகி பெரிய பிரச்சனை ஆச்சா இல்லையா? இதெல்லாம் நம்ம பேசணும்னா இன்னும் நிறைய பேசலாம். இவங்க ரொம்ப இவங்க இந்த மாதிரி பேசுகிறதுனால இந்த விஷயத்தில் நம்ம பேச வேண்டியதாகுது. இவங்கெல்லாம் யோக்கியவான்களா? பேசுறதுன்னா அந்த அளவுக்கு பேசலாம். அவ்வளோ விஷயம் கையில் இருக்குது. பிஜேபியினர் வந்து பேசுகிறதுக்கு தகுதியே இல்லை. நம்ம என்ன நம்ம அமைதியாக சரி விட்டுறலான்னு பார்த்தா priyankagandhi பற்றிலாம் என்ன அப்போ என்னென்னா நீங்கள் வேணும்னே இந்த மாதிரி அப்போ என்னென்னா உங்களை யார் கேட்பா? rahulgandhi ஒருத்தரை தள்ளி விட்டாங்கன்னு சொல்கிறீங்க, அவர் போய் கேஸ் கொடுக்குறாரு rahulgandhi மேலே அட்டம்ப்ட் மர்டர். அட்டம்ப்ட் மர்டர்னா என்ன? இந்த கேஸ் போடலாமா நீங்கள் ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மேலே? ஆனால் காங்கிரஸ்காரங்க கேஸ் போடுறாங்க, அதுக்கு பதிலே இல்லை. ஏன் பதில் இல்லை?
கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஏன் ஏன் இன்னும் இது வரைக்கும் நீங்கள் எஃப்ஐஆரே போடலை? உடனே rahulgandhi மேலே மட்டும் போடுறீங்க. அப்போ என்னென்னா போட்டு வச்சுக்கிறாங்களாம். அவங்களுக்கு நல்லா தெரியும் rahulgandhiயை கை வச்சா பிரச்சனை ஆயிரும்ட்டு. இவ priyankagandhiயை பற்றி ஏன் பேசுகிறாருன்னா வேணுக்குன்னே, அதாவது ஒரு மென்டலாக அவங்கள வந்து டார்ச்சர் பண்ணுறது, மென் ஒரு ம மன ரீதியாக இவர்களை டார்ச்சர் பண்ணுவதற்கு இதெல்லாம் அவங்க பார்க்காம அவங்க வந்திருப்பாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் எந்த கட்சியாக இருக்கட்டும், கடந்த காலத்தில் இவர்கள் பல பல பலரை பற்றி பேசிய வாசகங்கள் எங்கே என்ன இப்போ அச்சில் ஏற முடியாத வாசகங்கள். ஐ நம்ம இப்போ நம்ம இவருக்கு நம்ம எஸ் வி சேகருக்கு உள்ள தூக்கி போட்டிருக்காங்கல்ல, அதே மாதிரி நம்ம எச் ராஜாவுக்கும் போடணும். எச் ராஜாவை பேசிய வார்த்தைகள் மக்கள் வந்து எச் எஸ் வி சேகரை விட எச் ராஜாவை போட்டால் மகிழ்ச்சி அடைவார்கள். உண்டா இல்லையா? தமிழ்நாட்டில் எச் ராஜா சிறைக்கு போகிறாருன்னு சொல்லுங்கள், பெரும்பாலான தமிழக மக்கள் சூப்பருங்க, இதாங்க ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தோம். நீதிபதிகளை பற்றியும் காவல்துறையினை பற்றியும் பர்சனலாக எவ்வளவு கீழ்த்தரமான வார்த்தைகள். இது இது என்னங்க பேச்சு இதெல்லாம்? எச் ராஜா பேசுறதெல்லாம் ரொம்ப. நம்ம இந்த ராமதாஸ் ஐயா பற்றி ஒன்று சொல்லுவோம், ஜீன்ஸ் பேண்ட்டு போட்டுட்டு லவ் பண்ணுறாங்கிறாரு. என்னங்க ஜீன்ஸ் பேண்ட்டு போடக்கூடாதா? என்ன அப்படி என்ன ஐயாக்கு அவங்க மேலே கோபம்? அதை என்னால் இன்னும் ஏற்றுக்கவே முடியலைங்க. அதே மாதிரி இது இது பிஜேபியினர் பேசுகிறது என்ன, இவங்கெல்லாம் என்ன மாதிரி மனநிலையில் இருக்காங்க இவங்க? இப்போ இவங்க இவங்களுடைய உள்ள என்ன இருக்குது? ஒன்றே ஒன்று தான் நமக்கு உள்ளே வந்து உள்ள உள்ள உள்ளே இருக்கிறது வெளியில் தெரியாமல் பேசுகிறவர் amitsha. அவர் உள்ளே இருக்கிறது வந்துருச்சு. பகவான் பேர் சொன்னாலும் மோட்சம் கிடைக்கும்பா, ஏன் அம்பேத்கரை சொல்லி டக்குன்னு உண்மையை சொல்லிட்டார். அந்த விதத்தில் amitshaவை பாராட்டலாம், உண்மை இருக்கிறது வெளியில் சொல்கிறார். இப்போ ரமேஷ் பிதூரி இந்த அளவுக்கு சொல்லிட்டு ஒரு நேர்காணலில் ஆமாங்க நான் அப்படி தான் சொன்னேன் அப்படின்னு சொன்னால் உடனே ஆம் ஆத்மி பிடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்களா, ஆதிசியை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளர், ஒரு பெண்ணை எதிர்த்து நிற்கக்கூடிய வேட்பாளருடைய தராதரத்தை பாருங்கள். இப்போ அல்கலம்பா நிற்கிறாங்க. இப்போ என்னென்னா அதிசியா அல்கலம்பாவா ரெண்டு பேர் லேடிஸ், இவர் ஒருத்தர் தான். இப்போ இந்த மாதிரி ஓமையை சொல்லிட்டு நான் தான் சொன்னேன்னா இதுவரை பிஜேபி யாரும் கண்டிக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அவங்களுக்கு இதானே சூப்பராக பேசுகிறாங்க. இப்படி அமைதியாக இருந்தால் என்ன அர்த்தம்? இப்போ நாங்கள் இப்போ அமைதியாக இருக்கணும்னு என்ன அர்த்தம்? எல்லாரும் பேசுங்கப்பா, விட்டுறாதீங்க. நேரு குடும்பத்தை எந்த அளவுக்கு மோசமாக பேசணுமோ பேசுங்க. நேரு அவர்கள் பணத்தை கொள்ளடிச்சிட்டாரு, நேரு அவர்களுடைய கடிதங்களை சோனியா காந்தி எடுத்துகிட்டு போய் திருப்பி கொடுக்கல, இராணுவ ரகசியங்களை திருடிட்டாங்க, இங்கேருந்து கூடிய உளவு ரகசியத்தெல்லாம் ஐயா ராகுல் போய் வெளிநாட்டிலலாம் விற்கிறாரு, rahulgandhiக்கு வெளியில் நிறையா பணம் வருது, நிறைய இவங்க சொல்லாத விஷயங்கள் என்ன? rahulgandhi வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டு சக்திகளுடன் தொடர்பில் இருக்கிறார். ஹிண்டன்பர்க் அறிக்கையே rahulgandhi தான் சந்தேகமாக இருக்கிறது. இன்றைக்கி அதானிக்கு எதிராக இவ்வளோ பிரச்சனை நடப்பதற்கு காரணம் யார்? John Soros. John Soros யார்? சோனியா காந்திக்கு நெருக்கமானவர். ஒரு அதாவது வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் வந்து நீங்கள் வெளிநாட்டுக்காரங்க வெளிநாட்டுக்காரங்கன்னு அந்த அம்மாவை சொன்னீங்க. சொன்னதுக்கப்புறம் பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டாரா இல்லையா? கரெக்டாக? அந்த மன்மோகன் சிங் அப்படிங்கிற உத்தமமான மனிதர், ஒரு ரூபா கூட சம்பாதிக்காத ஒருவர், பொருளாதாரத்தை மேம்படுத்திய மனிதர், நிதியமைச்சராக இருந்து இந்தியாவை திறம்பட நடத்தியவர், உலகத்து உலக சிறந்த பொருளாதார மாமனிதர், அவருக்கு ஒரு நினைவிடம் கட்டுறதுக்கு அந்த இடத்துல நீங்கள் தகனம் செய்யாமல் நினைவிடமே கொடுக்காம அலக்களிச்சிங்களே, இது எந்த மாதிரியான மனநிலை? நீங்கள் இதை பண்ணலைன்னா தான் நம்ம அதிர்ச்சி இருப்போம். அப்படி தானே பண்ணீங்க?
இப்போ என்ன தேடுறீங்க? மற்ற பிரதமருக்கு இதே மாதிரி தான் பண்ணுறீங்களா? எல்லா பிரதமருக்கும் நினைவிடம் எங்கே இருக்கோ அங்கே தானேங்க எரி விட்டுவீங்க, இவருக்கு மட்டும் ஏன் பண்ணுறீங்க? அப்போ வரலாற்றில் அவர் பேர் நிலைக்கக்கூடாது. modi யோட எண்ணமே தான். எல்லா இடத்துலையும் modi, வந்தே பாரத் திட்டம்னாலும் modi தான். ஐயா நாடாளுமன்றத்தையும் அவர் தான் திறந்து வைப்பார், ராமர் கோயிலையும் அவர் தான் திறந்து வைப்பார், எல்லாத்தையும் அவர் தான் திறந்து வைப்பார். கேட்டுட்டு எனக்கு ஒன்றுமே இல்லை, வீடே இல்லாமல் நம்ம பிச்சைக்காரனாக இருக்கேன் பாரு. அதான் மூணு லட்ச ரூபாய்க்கு ட்ரெஸ் போடுறீங்க, எட்டாயிரம் கோடியிலேருந்து விமானத்துக்கு போ விமானத்தில் போகிறீங்க, உலக நாடெல்லாம் போய் போகிறீங்க. நம்ம பைடன் மனைவிக்கு வந்து வைரம் பரிசளிச்சிங்களே, எல்லாரும் கேட்குற சிம்பிள் கேள்வி, பைடன் மனைவிக்கு வைரம் பரிசளித்தீர்களா? அதனுடைய மதிப்பு பல்லாயிரம் கோடிங்கிறாங்களே, அந்த கோடிகள் உங்ககிட்ட எப்படியா வந்தது? நீங்கள் வாங்குகிற சம்பளத்தில் வாங்க முடியாதே. ஏன்னா நீங்கள் வாங்குகிற சம்பளத்தையும் மக்களுக்காக செலவிடுறீங்க, ஒரு ரூபா கூட லஞ்சம் வாங்கலை, ரொம்ப கஷ்டமான நிலைமையில் தான் இருக்கீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை வைரம் மோதிரம் வாங்குவதற்கு அந்த பைடனுடைய மனைவியுமே மனைவிக்கு வாங்கி கொடுக்க உங்களுக்கு ஏன் இவ்வளவு ஆர்வம்? ஏன் போய் வாங்கி கொடுத்தீங்க? யார் வீட்டு காசு? இது வரைக்கும் பதில் இருக்கா? பதில் இருக்கா? கொரோனாவில் அவன் அவன் பிச்சை எடுத்துகிட்டு இருக்கான், நீங்கள் ரெண்டாயிரம் கோடியில் வந்து ராமர் கோயில் கட்டுறீங்க, என்ன கதை? அதே மாதிரி இது பேர் என்னது, நாடாளுமன்றம் கட்டுறீங்க, நாடாளுமன்றம் ஒழுங்காக கட்டுனீங்களா? உள்ளே போய் வண்ணப்பொடியை தூவிட்டு போயிட்டாங்க. rahulgandhi உள்ளே இருக்கும்போது அப்போ rahulgandhi யை பயமுறுத்துறீங்க, பார்த்துக்கப்பா நானும் amitshaவும் வெளியில் வெளியூரில் இருக்கோம், கரெக்டாக யூபியில் இருக்காங்க, கரெக்டாக நீ இருக்கும்போது வண்ணப்பொதியை தூவுறாங்க, அப்படியே ஒரு ஆசிட் தூவுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும்? இதை இது இது வெளியில் மக்கள் பார்க்க என்னடா இது rahulgandhi இருக்கும்போது பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை என்னாச்சுன்னு தெரியுமா? இது வரைக்கும் தெரியாது. அந்த மாணவர்கள் யார் என்னன்னு அதுக்கப்புறம் தகவல் வந்தது ஒன்றுமே வரலையே. கேட்டால் இஸ்லாமிய தீவிரவாதிகள் வெடிகுண்டு வச்சுட்டாங்க, அல்லுமா பாட்சா ஐயோ மிகப்பெரிய பயங்கரவாதி, இது பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா பயங்கரவாதி இயக்கம், popular front of India India ப பலவீனம் ப- ஒரு பயங்கரவாத இயக்கம். ஐயா ஆளுநர் சொல்கிறார், ஓகே ஐயா. அப்போ நீங்கள் இருந்த ஆர்எஸ்எஸ் என்ன என்ன பரிசுத்தமான இயக்கமா? எதுக்கு ரெண்டு தடவை தடை வச்சாங்க? எம்ஜிஆர் அவர்கள் வந்து சொன்ன வார்த்தை என்ன உங்களை பற்றி கேட்டால் எம்ஜிஆரும் modi யும் ஒன்றா. அண்ணாமலை அண்ணாமலை பற்றி நிறைய கண்டென்ட், ஆனால் அண்ணாமலை பேசினாலே ஒரு குதூகலம் தான். modi யும் இது modi யும் எம்ஜிஆரும் ஒன்றா. எம்ஜிஆர் என்ன சொன்னார்? ஆர்எஸ்எஸை பற்றி கொஞ்சம் நாள் நல்லா தாங்க நினச்சிருந்தேன், டெல்லியில் போய் எம்ஜிஆரை சூழ்ந்து கொண்டு உங்கள் கௌரவம் பண்ணாங்க, நீங்கள் இது கொடுக்கலன்ட்டு, இது அந்த அணிவகுப்பு கொடுக்கலன்ட்டு. எம்ஜிஆர் என்ன சொன்னார்? இப்படி ஒரு மட்டமான இயக்கத்தை நான் பார்க்கலன்னாரு. ஜெயலலிதா இருக்க வரைக்கும் உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்களா? கேட்டால் ஜெயலலிதாம்மா எங்காள் எங்காளுங்கிறிய, உங்காள் தான் அனுமதியே கொடுக்கலையே. ஏன்? ஜெயலலிதாமாவுக்கு தெரியும் உங்களை எல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும்னு. நம்ம மறுபடியும் தொடர்ந்து இதை சொல்லுவோம். ஜெயலலிதாம்மா மட்டும் இருந்தால் குஷ்பு வந்து இன்றைக்கி ஐயோ தமிழ்நாட்டில் நான் சிலம்பை எடுத்துக்கொண்டு போகிறேன் சொல்ல முடியுமா? ஐயா அண்ணாமலை வந்து கமலாலயத்தில் இருக்கேன் என்னை அரெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லுவாரா? கொஞ்சம் தமிழிசை சவுண்டு விடுவாங்களா? நிறைய பேர் சவுண்டு விடுறது. நம்ம எச் ராஜா பொங்குவாரா? நிறைய ஆளுநர் வந்து ரொம்ப ஓவராக பேசுவாரா? நிறைய பேர் பொங்கறதுக்கு காரணம் அந்த அம்மா இல்லை. அந்த அம்மா இருந்தால் வெளுத்து விட்டுரும்.
ஐயா வந்து நம்ம அண்ணாமலை வந்து கமலாலயத்தில் உட்காந்துட்டு என்னை அரெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு சொன்ன உடனே அரெஸ்ட் பண்ணி அப்பா அவனை அரெஸ்ட் பண்ணியாச்சுப்பா உள்ளே வச்சுட்டாங்க. இதே மாதிரி ஐயா ராமதாஸ் காடுவெட்டி குரு ஞாபகம் இருக்குங்களா? காடுவெட்டி குரு மாவீரன் குரும்பாங்க. குரு வந்து ரொம்ப கேவலமாக பேசவே கூடாது, அவ்வளோ கெட்ட வார்த்தையெல்லாம் ஜெயலலிதாவை பற்றி பேசுகிறார் பர்சனலாக. உள்ள தூக்கி வச்சிட்டாங்க. தேச பாதுகாப்பு கோர்ட்டு வந்து விடுவிக்குது. விடுவிச்சு வெளியில் வர இன்னொரு கேஸ், உள்ளே போய் மறுபடியும் இன்னொரு கேஸ் அடிக்கல, மறுபடியும் இன்னொரு கேஸ் போட்டாங்களே இல்லையா? அதுதான் ஜெயலலிதாம்மா. என்னப்பா நீ என்னை பற்றி பேசுறியா? உடனே அங்கே பாட்டாளி மக்கள் சில பேர் எங்கள் தலைவனை தொட்டுப்பார் தமிழ்நாட்டில் ரத்த ஆறு ஓடும். யாரு? நம்ம ஐயாவை. அப்படியா? சரி தூக்கி உள்ளே வச்சிருப்பான்ட்டான். உள்ளே வச்சாங்கல்ல. அன்பு இது நம்ம அன்புமணி அவங்க அம்மா லெட்டர் எழுதுறாங்க, எங்கள் எங்கள் ஐயாவுக்கு வந்து சுகர் பிபியில் தயவுசெய்து வெளியே விடுங்கன்னு. அப்புறம் தானே வெளியே விட்டாங்க. நீங்கள் என்ன போராளி வரலாறு பேசட்டுமா? அதனால் ரொம்ப ரொம்ப வந்து பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து priyankagandhi பற்றி இன்றைக்கி அவர்கள் பேசியது அநாகரத்தின் உச்சம். மறுபடியும் சொல்கிறோம், பிஜேபி வந்து பாலுங்க கிணத்துக்குள்ளே விடுதில்லை, அது எல்லாத்தையும் ஒன்று ஒன்று தாங்க. நீங்கள் தேர்தல் அரசியல் எல்லாத்துலேயும் என்னமோ கிமி கிமி கிமிக்ஸ் வேலைலாம் பண்ணலாம். ஆனால் இயற்கை என்று ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு பக்கத்தில் இருக்க வரை உங்களுக்கு வலுவாக ஆப்படிப்பார். நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். என் டி ராமராவ் கூடயே இருந்து தான் ஆப்படித்தார் நாயுடு. சொல்லிக்கிட்டே போகலாம் வரலாறு. சசிகலா கூடயே இருந்து தான் ஆப்படித்தார் எட edapadi பழனிசாமி. உத்தவ் தாக்கரே கூட இருந்தால் ஆப்படித்தார் ஷிண்டே. உங்களுக்கும் ஒரு ஒரு ஆப்பு, வலுவான ஆப்பு விரைவில் உண்டு. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.